அடகு வைத்த நகைகளை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அடகு வைத்த நகையை திருப்பும் பொழுது நிச்சயம் திரும்பவும் வந்து அந்த அந்த நகை வந்து அடகு கடைக்கே போகாது. அந்த நகை வந்து உங்களிடமே இருக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நட்சத்திரங்களை பற்றி தான் நாம் இப்போ சொல்ல போகிறேன். இப்போது கிருத்திகை, கேட்டை, பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அடகு வைத்த நகையை திருப்பலாம். இப்போது இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தினமும் என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி கிருத்திகை, கேட்டை, பூராடம் வரக்கூடிய நட்சத்திர நாட்களில் நீங்கள் அடகு வச்ச நகையை திருப்பிட்டு அதை வந்து மஞ்சள் உப்பு போட்ட தண்ணீரை கழுவிட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அம்பாள் படம் இருக்குதுன்னா அம்பாள் படத்துக்கு சாத்திட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது நிச்சயம் நீங்கள் அடகு வச்ச நகை வந்து திரும்பவும் நகை கடைக்கே போகாது. மேலும்.